இருந்தால் வீடுகளை இடிப்பது புல்டோசர் அராஜக அரசாங்கத்தை எதிர்த்து தான் இந்த கூட்டம். பள்ளிகளை காப்பதற்கானது, நீதிக்கானது தான் இந்த கூட்டம். எத்தனை இடங்களில் இருக்கிறது? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நீதியாளர்கள் இருக்கிறார்கள். முஸ்லிம்களின் பக்கம் நீதியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களை மீறி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப சமீபத்தில் இன்னொரு விஷயத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். முஸ்லிம்களும் தங்களுடைய ரத்தம் சிந்தி சம்பாதித்த செய்த சொத்துக்கள் யார் அதற்கு சொந்தம் கொண்டாடுவது? யார் அதற்கு திருத்த சட்டத்தை எடுத்துக்கொண்டு வருவது? யாரோ ஒருவனா? அதற்கு யார் வழிகோலுவது? அந்த திருத்த சட்டத்தை ஒருபோதும் உங்களால் சட்டமாக்க முடியாது என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிறப்பாக உரை நிகழ்த்திய சகோதரி.
பள்ளியினுடைய பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். மாநில அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் புலன் சேக் அவர்கள் தலைமையிலே நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா பேராசிரியர் உள்ளிட்ட தோழமை கட்சி தோழர்கள், சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து மாவட்டத்தினுடைய தலைவர்கள், கிளை நிர்வாகிகள் உட்பட ஒட்டுமொத்த சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும், பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய சீருடை பணியாளர்களுக்கும் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாக துவா செய்கின்றேன். 1995ஆம் ஆண்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் புனரமைப்பு செய்யப்பட்டு இன்று வரை தமிழகம் மட்டுமல்ல உலகம் பூரா எந்த மூல முடுக்கில் தமிழர்கள் பாதி நினைவுபடுத்துகின்றேன். அன்று முதல் இன்று வரை இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது. 450 ஆண்டு காலம் தொழுகை நடந்து கொண்டிருந்த பள்ளிவாசலை அவர்களுக்கு வேண்டப்பட்ட நீதிபதிகள் அவர்களுக்கு சொந்தம் என்று கொடுத்து விட்டார்கள். இது ஒரு தகவலுக்காக. அதே மாதிரி 1991 இந்திரா காந்தி அம்மாவுடைய கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்றத்தில் அவங்க ஆட்சியில் இருக்கும்போது தீர்மானம் போடுறாங்க. நாடு விடுதலை அடைந்த பொழுது எந்தெந்த வழிபாடு தலம் யாரிடம் இருந்ததோ அது அப்படியே தொடர வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே காங்கிரஸ் அரசு அப்பொழுது தீர்மானம் போட்டு கொண்டு வருகின்றது. தீர்மானம் போட்டு ஒரு பக்கம் கொண்டு வந்த அதே நேரத்தில் என்ன செய்கிறார் பாரதிய ஜனதா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வெளியே இருக்கக்கூடிய சகோதரர்கள் உள்ள ஆர்ப்பாட்ட திரளுக்கு உள்ள வாங்க, உள்ள நிறைய இடம் உள்ள வாங்க. நிகழ்வுடைய அடுத்த நிகழ்வாக பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்துடைய கண்டன முழக்கங்கள் எழுப்பவர்.
ஓங்கி சொல்வோம், உரக்க சொல்வோம்,
ஓங்கி சொல்வோம், உரக்க சொல்வோம்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்,
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
எட்டு திசைக்கும் எடுத்து செல்வோம்,
எட்டு திசைக்கும் எடுத்துச் சொல்வோம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்,
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
வக்பு சொத்தை அபகரிக்க
வக்பு சொத்தை அபகரிக்க
வலிமையான ஊக்கம் கொடுக்கும்,
வலிமையான ஊக்கம் கொடுக்கும்.
வக்பு திருத்த சட்டத்தை
வக்பு திருத்த சட்டத்தை
குப்பையில் வீசு, குப்பையில் வீசு,
குப்பையில் வீசு, குப்பையில் வீசு.
வக்பு சொத்தை திருடுவோருக்கு
வக்பு சொத்தை திருடுவோருக்கு
வாசலை திறந்து வைக்கின்ற
வாசலை திறந்து வைக்கின்ற
வெக்கங்கட்ட செயலுக்கு
வெட்கங்கெட்ட செயலுக்கு
சட்ட திருத்தம் என பெயராம்.
சட்ட திருத்தம் என பெயரா?
தொடர்ந்து திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் அப்துல் காதர் அவர்கள்.
மாட்டோம், மறக்க மாட்டோம்.
டிசம்பர் 6 மறக்க மாட்டோம்.
டிசம்பர் 6 மறக்க மாட்டோம்.
உலகம் போக்கும் நடத்தப்பட்ட கொடுமைகளை ஒன்றும் இல்லா ஆக்கியதை
ஒன்றும் பின்னால் ஆக்கியதை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், உலக நாடுகள் இந்தியாவை தலகுனிய செய்ததை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
தொடர்ந்து திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் பூந்தமல்லி ஷேக் தாவூத் அவர்கள்.
பாடுபட்டு கட்டிய வீட்டை
பாடுபட்டு கட்டிய வீட்டை
புல்டோசரால் இடிக்கின்ற
புல்டோசரால் இடிக்கின்ற
கேடு கெட்ட அயோக்கிய நாம்
கேடு கெட்ட அயோக்கிய நாம்
யோகி அரசை கண்டிக்கின்றோம்.
யோகி அரசை கண்டிக்கிறோம்.
மணிப்பூரில் கிறிஸ்துவ மக்களை
மணிப்பூரில் கிறிஸ்தவ மக்களை
குறி வைத்து கொன்று குவிக்கும்
குறி வைத்து கொன்று குவிக்கும்
சங்கிகளின் அராஜகத்தை
சங்கிகளின் அராஜகத்தை
சபித்தபடியே கண்டிக்கின்றோம்.
சபித்தபடியே கண்டு வலிமையான ஊக்கம் கொடுக்கும்
ஊக்கம் கொடுக்கும் வக்பு திருத்த சட்டத்தை
வக்பு திருத்த சட்டத்தை
குப்பையில் வீசு, குப்பையில் வீசு,
குப்பையில் வீசு, குப்பையில் வீசு.
தொடர்ந்து தென்சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் பனையூர் யூசுப் அவர்கள்.
வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம்
வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம்
வழக்கொழிந்து போவாதா?
வழக்கொழிந்து போவதா?
சங்கிகளின் மகிழ்ச்சிக்காக
சங்கிகளின் மகிழ்ச்சிக்காக
வழக்குகளை பதிவதா?
வழக்குகளை பதிவதா?
நாடு விடுதலை அடைந்த போது
நாடு விடுதலை அடைந்த போது
வழிபாட்டு தலங்கள் அனைத்தும்
வழிபாட்டு தலங்கள் அனைத்தும்
இருந்த நிலையில் இருக்க வேண்டும்,
இருந்த நிலையில் இருக்க வேண்டும்.
தன்மை மாற்றக்கூடாது என்று சொல்லும் சட்ட கொன்று ஒழிக்கின்ற துடிக்கின்ற
ஓங்குகவே,
ஓங்குகவே ஓங்குகவே.
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே,
சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே.
நீங்குகவே நீங்குகவே,
நீங்குகவே நீங்குகவே.
மதவெறி பாசிசம் நீங்குகவே,
மதவெறி பாசிசம் நீங்குகவே.
மணிப்பூரில் கிறிஸ்தவ மக்களை
மணிப்பூர் கிறிஸ்தவ மக்களை
குறி வைத்து கொன்று குவிக்கும்
குறி வைத்து கொன்று குவிக்கும்
சங்கிகளின் அராஜகத்தை
சங்கிகளின் அராஜகத்தை
சபித்தபடி கண்டிக்கின்றோம்.
சபித்தபடியே கண்டிக்கின்றோம்.
வக்ஃப் சொத்தை அபகரிக்க
வக்ஃபு சொத்தை அபகரிக்க
வலிமையான ஊக்கம் கொடுக்கும்
வலிமையான ஊக்கம் கொடுக்கும்
வக்ஃப் திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
குப்பையில் வீசு, குப்பையில் வீசு.
குப்பையில் வீசு, குப்பையில் வீசு.
நன்றி.
டிசம்பர் 6 பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்க
ஆர்ப்பாட்டம் இங்க நடக்குது, அங்க எதுக்கு கோஷம் போடுறீங்க? இல்ல அங்க உள்ள வாங்க, அங்க எதுக்கு கோஷம்? சாலை மறியல் இல்லை, இது அனுமதி பெற்ற கண்டன ஆர்ப்பாட்டம். கட்டுக்கோப்புக்கு பேர் போனவர்கள் கருப்பு வெள்ளை கொடிக்காரர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்றால் எல்லாம் உள்ள வாங்க. ஒரு அருமையான உரையிலை நம்முடைய விருந்தினர்கள் தரவிருக்கிறார்கள். அது அமைதியாக செவிமடுப்போம், உணர்வு பெறுவோம்.
தான் சம்பந்தமே கிடையாது. அப்படி இந்திய விடுதலை போராட்டத்தில் எந்த விதமான உயிர் பலிக்கும் ஆளாகாமல் மன்னிப்பு கடிதம் ஏற்று எழுதி கொடுத்து வெளிவந்த RSS கூட்டத்திற்கு இஸ்லாமியர்களை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான உரிமையோ தகுதியோ கிடையாது என்பதை நாம் சொல்லியே ஆக வேண்டும். RSS பற்றி மறைந்த ஐயா ஏஜி நூரானி அவர்கள் எழுதிய ஒரு புத்தகத்தில் ஒரு 3 வரிகள் இருக்கும். அதையும் நான் இங்கே சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த 3 வரிகளில், தோட்டத்திற்கு ரத்தம் தேவைப்பட்ட போது எங்களுடைய ரத்தத்தை கொடுத்தோம், ஆனால் தோட்டம் உருவான பின்பு நீங்கள் யார் என்று கேட்கக்கூடிய கொடுமை என்ற ஒரு உருது கவிதை.
இருக்கக்கூடிய செக்யூலரிசத்தினுடைய மதசார்பின்மையினுடைய மிகப்பெரிய ஆழமாக அடித்தளமாக இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு அனைத்து சர்ச்சைகளுக்கும் இந்த 1991 சட்டம் முற்றுப்புள்ளி வைத்து விட்டது. இதை நான் சொல்லவில்லை, இங்கு இருக்கக்கூடிய மதசார்பற்ற இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் சொல்லவில்லை, இந்த 5 நீதிபதிகள் சொல்கிறார்கள். அந்த 1991 Places of Worship Act has put a full stop to all the எல்லா சர்ச்சைகளுக்கும் அது முடிவு பெற்று விட்டது. இனி இங்கே அநீதி இழைக்கப்பட்டது, அங்கே அநீதி இழைக்கப்பட்டது என்று எந்த வழிபாட்டு தலங்களை குறித்தும் புதிதாக எந்த வழக்கோ எந்த தாவாவோ எந்த சர்ச்சையோ எழ முடியாத அளவுக்கு அந்த சட்டம் மிக தெளிவான வரையறையை செய்துவிட்டது என்று அந்த சட்டத்தை பாராட்டுகிறார்கள் இந்த 5 நீதிபதிகளும். இப்ப என்ன விஷயம்னா, அருமை சாச்சா கான்ஸ்டன்டைன் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, நான் அதுக்கு மேல பேசுனா ஏதோ நீதிமன்றம் எங்களை பிடிச்சிரும்ட்டு. ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கிறது, அது உயர் நீதிமன்றமாக இருக்கட்டும் உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும், அந்த தீர்ப்பை அப்படியே கடைபிடிப்பது இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பொருந்தும். யாருமே அதை மீறக்கூடாது. நானும் மீறக்கூடாது, கான்ஸ்டன்டைனும் மீறக்கூடாது, ரவீந்திரனும் மீறக்கூடாது, சண்முகம் மீறக்கூடாது, வீரபாண்டியனும் மீறக்கூடாது, கனகராஜனும் மீறக்கூடாது, யாருமே மீறக்கூடாது. நாங்க மட்டுமா? உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளா இருக்காங்க. ஒரு அடிப்படை தீர்ப்பை அவர்களே அளித்த தீர்ப்பை அவர்களே மீறுவது என்னாகும்? கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு. துஷ்யந்த் தாவேயும் ரோஹித் நரிமனும் என்ன சொல்கிறார்கள் என்றால், ரஞ்சன் கோகாய் தலைமையில 5 நீதிபதிகள் கொண்ட அந்த அமர்வு தீர்ப்பு வழங்கியது பாருங்க. அப்பன் இல்லாத பிள்ளை மாதிரி ஒரு பெஞ்ச், ஒரு அமர்வு தீர்ப்பு வழங்கிச்சுன்னா அந்த அமர்வுல எந்த நீதிபதி அந்த தீர்ப்பை எழுதுகிறார் என்பது எழுதப்படும். 5 நீதிபதிகள் பெஞ்சுனா ஐவரும் ஒருமித்த ஒரு கருத்துக்கு வருகிறார்கள் என்றால் அந்த ஐவரில் யார் அந்த தீர்ப்பை எழுதுகிறார்கள் என்று பெயர் போடப்படும். ஆனால் பாபரி மஸ்ஜிதை இடத்தை முழுமையாக ராமஜென்ம பூமி அறக்கட்டளைக்கு வழங்குவதற்கு உத்தரவிட்ட அந்த தீர்ப்புல அந்த ஐவரும் யார் அந்த தீர்ப்பை எழுதுனாங்கன்னு போடல. ஆனால் அப்பன் இல்லாத குழந்தைங்கிற மாதிரி இந்த தீர்ப்பு யாரால் எழுதப்பட்டது என்ற ஒரு நிலை இல்லாத ஒரு சூழல்ல இந்த பெஞ்சில், இந்த அரசமைப்பு சட்ட அமர்வுல இடம்பெற்ற நீதிபதி சந்திரசூட் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்து